சிவாய நம. மயிலாடுதுறையில் இருக்கும் ஸ்ரீ மாயூரநாத சுவாமி திருக்கோயிலுக்காக உழவாரம் பணிக்கு சென்றிருந்த அடியார்கள், அதில் அபிராமி அம்மையார் அத்திருக்கோவில் பற்றி ஒரு சில தகவல் இந்த வீடியோவில் கூறியுள்ளார். ஸோ அனைவரும் கேட்டு அந்த ஸ்ரீ மாயூரநாதர் சுவாமி திருக்கோயில் பற்றி ஒரு சில தகவல் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.
மயிலாடுதுறை பார்த்தீங்கன்னா மயூரிநாதர் கோவில் இதான். பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து மயிலாக மாறி சிவனுக்கு பூஜை செய்த ஸ்தலம் இது. காவேரிக்கும் இந்தாண்ட இருக்குது இந்த கோவில். எழுதணும், அதை பார்த்து. நம சிவாய. உழவார பணியை முடித்து கொண்டு அடியாருங்களுக்கு கோயில் காமிக்க வந்திருக்கேன். இதுதான் மயூரிநாதன் கோவில். மயில் வந்து பூஜை செய்கிற ஸ்தலம். காசிக்கு நிகரான கோவில். காவேரியும் அதே போல தான். பார்த்தீங்கன்னா மாசி மாதமும் விசேஷமாக செய்கிறாங்க. ஐப்பசி மாதத்தில் மெயினாக ஐப்பசி மாதம் வந்து உங்களுக்கு காசிக்கு போக முடியாத எவ்வளோ பேர் இருக்கிறவங்க, இதுதான் மெயினாக காசியில் உள்ள கங்கா தேவியே இங்கே வந்து தான் பாவத்தை போக்குறாங்க. அதுதான் நான் நேற்று வேலை செய்த காவேரி நதி. அது இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரையும் கங்கை வந்து குளித்ததாக ஐதீகம். அதேமாரி நம்ம அடியாருங்க பொதுமக்கள் எல்லாம் 20,000 30,000 கொடுத்து காசிக்கு போகிறோம். ஆனால் பக்கத்துலேயே இருக்குது, மயிலாடுதுறையிலே இருக்குது. நம்ம காசிக்கு போகணுங்கிற ஒரு இது இருந்தாலும் காசிலேருந்து இங்கே வந்து அவசியம் ஐப்பசி மாதம் முழுக்கு போடணுன்றது வரலாறு. அதுதான் இந்த கோவில். அந்தாண்ட நான் நேற்று உழவார பணி போட்ட கங்கை பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கோயிலாக இருக்கிறது. வாங்க அடியாருங்களாம் வரலாம். வா வா, தூக்கிட்டே வா, என்ன வச்சுக்கலாம், டைம் ஆகிடுச்சு. நம சிவாய.